இந்தியன் ஃபோரம் அமைப்பு சார்பில் பல்வேறு துறைகளில் சாதனை புரிந்தவர்களுக்கு ஞானரத்னா மற்றும் சேவாரத்னா விருதுகள் வழங்கும் விழா சென்னை மயிலாப்பூர் பாரதிய வித்யா பவன் உள் அரங்கத்தில் சிறப்புற நடைபெற்றது. இந்த விழாவில் தமிழ்நாடு நீதித்துறை முன்னாள் நீதிபதி டாக்டர் கே. வெங்கடேசன், தமிழ்நாடு வள்ளலார் பேரவைத் தலைவர் சுவாமி பத்மேந்திரா, முன்னாள் நீதிபதிகள் திருநீல பிரசாத், முருகேசன், முன்னாள் காவல்துறை ஐ. ஜி. ராமசுப்ரமணிய ஐ. பி. எஸ்., நாட்டுப்புற பாடகர் கலைமாமணி டாக்டர் புஷ்பவனம் குப்புசாமி, டாக்டர் அனிதா குப்புசாமி, திரைப்பட தயாரிப்பாளர் கே. ஆர். இந்தியன் ஃபோரம் விருதுகள் துணைத் தலைவர் ராஜ்மோகன், இந்து சமய அறநிலையத்துறை இணை ஆணையர் ரேணுகாதேவி, அண்ணாமலை பல்கலைக்கழக டீன் டாக்டர் வி. அம்பேத்கர், மாவட்ட முதன்மை வன பாதுகாப்பு அதிகாரி நாகநாதன் ஐ. எஃப். எஸ். ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு சாதனையாளர்களுக்கு விருதுகள் வழங்கி பாராட்டினர்.
என்னுடைய பேர் சுதாகரன், உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக இருக்கிறேன்.
மேலும் இந்நிகழ்வில் சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞரும் பாரத வழக்கறிஞர் சங்கத்தின் தலைவருமான we. R. Sudhakaran அவர்களுக்கு வழக்கறிஞர் பணியில் சிறப்பாக செயல்பட்டதற்காக இந்தியன் அச்சீவர்ஸ் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது.
என்னுடைய பேர் சுதாகரன், உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக இருக்கிறேன். எனக்கு வந்து எளிய மக்களுக்கு இந்த சட்டம் சென்றடைய வேண்டதுக்காக நான் வந்து உழைத்து கொண்டிருக்கின்றதுக்காக இந்த விருதை எனக்கு வழங்கியிருக்காங்க. இந்த விருதை வந்து என்னுடைய அம்மாவுக்கு சமர்ப்பிக்கிறேன் நான். அது மட்டும் இல்லாமல் இந்த விருதை வழங்கிய இந்தியன் ஃபாரம் அவார்ட்ஸ்க்கு என் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். என்னுடைய உழைப்பு வந்து எளிய மக்களுக்கும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் நிச்சயமாக சென்று.